ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த ஒரு இயற்கை பரிசை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க சூரியகாந்தி விதை. இது ரொம்பவே எளிதாக கிடைக்கும். சிறியதாக தெரிந்தாலும் இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலுக்கு ரொம்ப நன்மைகள் தரும். இதை எவ்வளோ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இதோட பக்க விளைவுகள் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியகாந்தி விதை சூரியகாந்தி தாவரத்தோட பெரிய பூக்களின் தலைப்பகுதியில் காணப்படும். இது ஒரு உண்ணக்கூடிய விதையாகும். ஒவ்வொரு சூரியகாந்தி தலைப்பகுதியிலும் சுமார் 2000 விதைகள் வரை இருக்கலாம். பூக்களின் தலைப்பகுதி பழுப்பு நிறமாக மாறி விதைகள் குண்டாக தெரிந்தவுடன் விதைகள் அறுவடை செய்யப்படுகின்றன. சூரியகாந்தி விதைகள் லேசான கொட்டை போன்ற சுவையுடனும் உறுதியான ஆனால் மென்மையான அமைப்பையும் கொண்டிருக்கும். அவை பொதுவாக சாம்பல் பச்சை அல்லது கருப்பு நிறத்தில் வெள்ளை அல்லது சாம்பல் நிற கோடுகளுடன் இருக்கும். நீங்கள் சூரியகாந்தி விதைகளை பச்சையாகவோ வறுத்தோ அல்லது பல்வேறு உணவுகளில் சேர்த்தோ சாப்பிடலாம். சூரியகாந்தி விதை சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் சூரியகாந்தி விதை எண்ணெய் தயாரிக்க பயன்படுது. 100 கிராம் சூரியகாந்தி விதை எண்ணெயில் இருக்கிற ஊட்டச்சத்து என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். கலோரி 609 கிலோகிராம், புரதம் 18.9 கிராம், மொத்த கொழுப்பு 48.4 கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் 24.5 கிராம், நார்ச்சத்து 7.2 கிராம், கால்சியம் 11.6 கிராம், இரும்பு 4.3 milligram, magnesium 302 milligram, sodium 2.5 milligram, selenium 17.8 microgram, potassium 657 milligram, துத்தநாகம் 5.58 மில்லிகிராம். சூரியகாந்தி விதையின் அதிக ஊட்டச்சத்து மதிப்பு அவற்றின் ஆரோக்கியமான கொழுப்புகள், தாவர புரதம், நார்ச்சத்து, மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் மற்றும் நன்மை பயக்கும் தாவர சேர்மங்கள்லேருந்து வருது. சூரியகாந்தி விதையோட நன்மைகள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. சூரியகாந்தி விதைகள் வைட்டமின் இ, செலினியம் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் மற்றும் ஃபீனாலிக் அமிலங்கள் போன்ற நன்மை பயக்கும் தாவர சேர்மங்களின் சிறந்த மூலமாகும். இவை அனைத்தும் சக்தி வாய்ந்த புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. வைட்டமின் இ மற்றும் செலினியம் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகளாகும். அவை தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்குகின்றன. புற்றுநோய் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் செல்களுக்கு ஏற்படும் சேதத்தை தடுக்கின்றன. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஃபீனலாய்டுகள் மற்றும் ஃபீனாலிக் அமிலம் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை எதிர்த்து போராட உதவுகின்றன. அவை புற்றுநோய்க்கான ஆபத்து காரணிகளாகும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் தனித்துவமான கலவையானது அவற்றை இருதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக ஆக்குகிறது. சூரியகாந்தி விதைகளில் நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள், குறிப்பாக லினோலிக் அமிலம் நிறைந்துள்ளன. இது தீங்கு விளைவிக்கும் LDL கொழுப்பை குறைக்கவும் பாதுகாப்பு அளிக்கும் HDL கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதனால் பெருந்தமனி தடிப்பு மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. சூரியகாந்தி இலையில் உள்ள மெக்னீசியம் இரத்த நாளங்களை விரிவுபடுத்த உதவுகிறது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் சுழற்சியை மேம்படுத்துகிறது. வைட்டமின் இ ஒரு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. தனிமங்களில் பங்களிக்கும் LDL ஆக்சிஜனேற்றத்தை தடுக்கிறது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள நார்ச்சத்து கொழுப்பின் அளவை குறைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். தைராய்டு செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது. சூரியகாந்தி விதைகள் செலினியத்தின் சிறந்த இயற்கை ஆதாரங்களில் ஒன்றாகும். இது சரியான தைராய்டு செயல்பாட்டிற்கு அவசியமான ஒரு சுவடு தாது ஆகும். தைராய்டு சுரப்பிற்கு தைராய்டு ஹார்மோன்களை உற்பத்தி செய்ய செலினியம் தேவைப்படுகிறது. இது வளர்ச்சிதை மாற்றம், வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை ஒழுங்குபடுத்துகிறது. செலினியம் ஒரு ஆக்சிஜனேற்றியாகவும் செயல்படுகிறது. தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியில் தலையிடக்கூடிய ஆக்சிஜனேற்ற சேதம் மற்றும் வீக்கத்திலிருந்து தைராய்டு சுரப்பியை பாதுகாக்கிறது. தசை பிடிப்புகளை தடுக்க உதவுகிறது. சூரியகாந்தி விதைகளில் மெக்னீசியத்தின் சிறந்த மூலமாகும். இது தசை செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு கனிமமாகும். மெக்னீசியம் சுருங்கிய பிறகு தசைகள் ஓய்வெடுக்க உதவுகிறது. மெக்னீசியம் அளவுகள் குறைவாக இருக்கும்போது தசைகள் பிடிப்பு மற்றும் பிடிப்பு ஏற்படலாம். சூரியகாந்தி விதைகளில் உள்ள மெக்னீசியம் குறைக்கப்பட்ட இரும்புகளை நிரப்ப உதவுகிறது மற்றும் வலிமிகுந்த தசைப்பிடிப்புகளை தடுக்கிறது. இந்த தாது தசை வலிமை மற்றும் சகிப்புத்தன்மையையும் ஆதரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள வைட்டமின் இ, செலனியம் மற்றும் துத்தநாகம் நோய் எதிர்ப்பு ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். ஆக்சிஜனேற்றிகளாக வைட்டமின் இ மற்றும் செலினியம் நோய் எதிர்ப்பு சக்தியை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து பாதுகாக்கின்றன. நியூட்ரோஃபில்ஸ் மற்றும் டி லிம்போசைட்டுகள் போன்ற நோய் எதிர்ப்பு செல்களின் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு துத்தநாகம் தேவைப்படுகிறது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள புரதம் நோய் எதிர்ப்பு ஆன்டிபாடிகள் மற்றும் நொதிகளுக்கான கட்டுமான தொகுதிகளையும் வழங்குகிறது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் போன்ற நன்மை பயக்கும் தாவர சேர்மங்கள் வீக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டில் பயனளிக்கின்றன. விட்டமின் இ சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். மெக்னீசியம் நரம்பு மற்றும் தசை ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. செலினியம் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்த பயனளிக்கிறது. ஹெல்த்தி ஃபேட்ஸ் ஹார்ட் ஹெல்த் மேம்படுத்த உதவுது. புரோட்டீன் உடல் வளர்ச்சி மற்றும் பழுது பார்த்தலுக்கு உதவிகரமாக இருக்குது. ஃபைபர் செரிமானத்தை சீராக்குது. இதோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். அதிகமாக சாப்பிட்டா கலோரி அதிகரிக்கும், உடல் எடை கூடும். உப்புடன் வறுத்த விதைகள் இரத்த அழுத்த உயர வழிவகுக்கும். சிலருக்கு அலர்ஜி, வயிற்று வலி அல்லது புண் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சூரியகாந்தி விதைகள் சிறியதாக இருந்தாலும் பெரிய நன்மைகள் தரும். ஆனால் அளவோடு சாப்பிடணும். இயற்கை நமக்கு கொடுத்த பரிசுகளை சரியாக பயன்படுத்தினால் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.